விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் போகும் பகுதி தானியே அதிகாரம் கண்ட காட்சி முன்பு தோன்றிய காட்சிக்கு பிறகு மூன்றாம் ஆட்சி ஆண்டில் தானியில் என்னும் நான் வேறொரு காட்சி கண்டேன் அந்த காட்சியில் நான் கண்டது பின்வருமாறு ஏழாம் மாநிலத்தின் தலைநகரான சூசா நகரில் நான் இருந்தேன் அந்த காட்சியில் நான் ஊலாய் ஆற்றின் அருகே நின்று கொண்டிருந்தேன் நான் கண்களை உயர்த்தி பார்த்த பொழுது ஒரு செம்மறிக்கிடாய் அந்த ஆற்றங்கரையில் நிற்க கண்டேன் அதற்கு இரண்டு கொம்புகள் இருந்தன இரண்டும் நீளமான கொம்புகள் ஒன்று மற்றதை விட நீளமானது நீளமானது இரண்டாவதாக முளைத்தது அந்த செம்மறி கிடாய் தன் கொம்புகளால் மேற்கு நோக்கியும் வடக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் ஆய்ந்து கொட்டுவதை கண்டேன் அதன் எதிரே நிற்க எந்த விலங்காலும் இயலவில்லை அதன் வலிமையிலிருந்து விடுவிக்க வல்லவர் யாரும் இல்லை அது தன் விருப்பப்படியே நடந்து தற்பெருமை கொண்டு தெரிந்தது நான் இதை உற்று நோக்கிக் கொண்டிருக்கையில் மேற்கிலிருந்து வெள்ளாட்டு கிடாய் ஒன்று புறப்பட்டு வந்து நில உலகின் எம் அருங்கிலும் சுற்றியது அது நிலத்தில் கால் ஊன்றவே இல்லை அந்த வெள்ளாட்டு கிடாயின் கண்களுக்கு இடையில் எடுப்பாக தோன்றும் ஒரு கொம்பு இருந்தது ஆற்றங்கரையில் நிற்கையில் நான் கண்டவாறு அந்த வெள்ளாட்டு கிடாய் இரு கொம்புடைய அச்செம்மறி கிடாயை நோக்கி சென்று தன் முழு வலிமையோடும் அதை தாக்க அதன் மேல் பாய்ந்தது அது செம்மறி கிடாயை நெருங்கி அதன் மேல் கடும் சினம் கொண்டு அதை தாக்கி அதன் கொம்புகள் இரண்டையும் விட்டதை நான் கண்டேன் அதன் எதிரே நிற்க செம்மறி கிடாய்க்கு வலிமையில்லை ஆகவே வெள்ளாட்டு கிடாய் அதை தரையில் தள்ளி விட்டது செம்மறி கிடாயை முன்னதன் வலிமையில் நின்று விடுவிக்க வல்லவர் யாரும் இல்லை அதன் பின்னர் வெள்ளாட்டு கிடாய் தற்பெருமை மிக கொண்டு திரிந்தது ஆனால் அது வலிமையாக இருந்த பொழுதே அது பெரிய கொம்பு முறிக்கப்பட்டது அதற்கு பதிலாக எடுப்பாக தோன்றிய வேறு நான்கு கொம்புகள் முளைத்து வானத்தின் நான்கு பக்கங்களையும் நோக்கி வளர்ந்தன அவற்றுள் ஒன்றிலிருந்து சிறிய கொம்பு ஒன்று முளைத்தெழுந்து தெற்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் அழகுமிக்க நாட்டை நோக்கியும் வளர்ந்து நீண்டது வளர்ந்து சிலவற்றையும் தரையில் வீழ்த்தி மிதித்துவிட்டது மேலும் அது வான்படைகளின் தலைவரையே எதிர்த்து தன்னை உயர்த்தி கொண்டது இடையராது செலுத்தப்பட்ட எரிபலியையும் அவரிடமிருந்து பறித்து கொண்டு அவரது தூயகத்தையும் அழித்து போட்டது குற்றங்களை முன்னிட்டு வான்படைகளும் அன்றாட எரிபலியும் அதற்கு ஒப்பு செயலில் வெற்றி கண்டது அப்பொழுது புனிதர் ஒருவர் பேசுவதை கேட்டேன் வேறொரு புனிதர் முன்பு பேசியவரிடம் இடையராது செலுத்தப்பட்ட எரிபலியையும் நடுங்க வைக்கும் குற்றத்தையும் தூயகமும் வான்படைகளும் மிதிப்படுவதற்கு கையளிக்கப்படுவதையும் பற்றிய இந்த காட்சி இன்னும் எத்தனை நாள் நீடிக்கும் என்று கேட்டார் அவர் நீடிக்கும் தூயகம் நிலைக்கு திரும்பும் என்றார் நான் இந்த காட்சியை கண்டேன் அதன் உட்பொருளை அறிய தேடினேன் அப்பொழுது மனித தோற்றம் கொண்ட ஒருவர் எனக்கு முன்பாக வந்து நின்றார் மூலாய் ஆற்றின் நடுவிலிருந்து ஒரு மனித குரல் ஒலித்தது அது இந்த காட்சி இவருக்கு விளங்குமாறு செய் என்று சொன்னது அவ்வாறே அவர் நான் நின்ற இடத்திற்கு வந்தார் அவர் வருவதை பார்த்து நான் திடுக்கிட்டு முகம் குப்பூர விழுந்தேன் அவர் என்னை நோக்கி மானிடா இந்த காட்சி இறுதி காலத்தை பற்றியது என தெரிந்து கொள் என்றார் அவர் என்னுடன் பேசிக்கொண்டிருக்கையில் நான் தரையில் முகம் குப்புற விழுந்து மயக்கத்தில் ஆழ்ந்து கிடந்தேன் அவர் என்னை தொட்டு எழுப்பி என்னை காலோன்றி நிற்கச் செய்தார் பெருஞ்சினத்தின் முடிவு நாளில் நிகழப்போவதை உனக்கு தெரிவிப்பேன் ஏனெனில் அது குறிக்கப்பட்ட காலத்தை பற்றியது இரு கொம்பு உடையதாக நீ கண்ட செம்மறி கிடாய் மேதியர் பாரசீகரின் அரசர்களை குறிக்கிறது வெள்ளாட்டு கிடாய் கிரேக்க நாட்டின் அரசனை குறிக்கிறது அதன் கண்களுக்கு இடையில் இருந்த பெரிய கொம்பு முதல் அரசனாகும் அது முறிந்து போனபின் அதற்கு பதிலாக முளை தெழுந்த நான்கு கொம்புகள் அவனது அரசனின்று தோற்றவிருக்கும் நான்கு அரசர்கள் ஆகும் ஆனால் முன்னகன் ஆற்றல் இவற்றுக்கு இராது இவற்றின் ஆட்சி முடிவுற்று குற்றங்கள் மலிந்து உச்சநிலை அடையும் போது கடுகெடுத்த முகமும் வஞ்சக நாவும் கூர்மதியும் கொண்ட ஓர் அரசன் தோன்றுவான் அவனது வலிமை பெருகும் அது அவனது சொந்த ஆற்றலினால் அல்ல அவன் அஞ்சத்தக்க வகையில் அழிவு வேலை செய்வான் தன் செயலில் வெற்றி காண்பான் வலிமை மிக்கவர்களையும் தற்பெருமை கொண்டிருப்பான் முன்னெச்சரிக்கை தராமல் பலரை கொலை செய்வான் இறுதியில் மன்னருக்கு மன்னரையே எதிர்க்க துணிவான் ஆயினும் எந்த மனித முயற்சியும் இன்றி அவன் அழிவுறுவான் மாலைகளையும் காலைகளையும் பற்றிய காட்சியை குறித்து இதுவரை சொல்லப்பட்டது முற்றிலும் உண்மையானது ஆயினும் நீ இந்த காட்சியை உன் மனத்தில் மறைத்துவை ஏனெனில் பல நாட்களுக்கு பிறகே இது நிறைவேறும் தானியலாகிய நான் சோர்வடைந்து சில நாட்கள் நோயிற்று நலிந்து கிடந்தேன் பிறகு எழுந்து அரசனின் அலுவல்களில் ஈடுபட்டேன் ஆயினும் அந்த காட்சி என்னை திகைப்பில் ஆழ்த்தியது அதன் பொருளும் எனக்கு சரியாக விளங்கவில்லை அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்